நான்காவது, தன்னால் முடியும், தான் நினைச்சா செய்ய முடியும், ஆனால் இன்னொருத்தர்ட்ட நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு பொறுப்பு ஒப்படைக்கிறது. இந்த மாதிரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் தன்னுடைய காரியத்தில், தான் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தில் தனக்கு பதிலாக இன்னொருத்தரை நியமிப்பது இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இது மார்க்கத்தில் குற்றமாகாது. அல்லாஹுடைய குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் இன்னும் இஜ்மா உலமாக்களுடைய ஏகோபித்த முடிவின் அடிப்படையிலும் இதற்கு ஆதாரம் இருக்குது. இது மார்க்கத்தில் கூடும், அனுமதிக்கப்பட்டது. இது ஜாயிஸ் அப்படிங்கிற வகையில் வரும். யா பனி அத்ஹபு ஃபதஹஸ்ஸஸு மின் யூசுஃப வ அஹீஹி. யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்றாங்க, யூசுஃபையும் அவருடைய சகோதரரையும் பற்றி நீங்கள் தீர விசாரித்து வாருங்கள். அதாவது தன்னுடைய பிள்ளைகள் 10 பேரிடமும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யூசுஃபை பற்றியும் புன்யாமீனை பற்றியும் நன்கு விசாரித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்லி அனுப்புறாங்கன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யாரிடம் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க? தன்னுடைய பிள்ளைகளிடம் ஒப்படைக்கிறாங்க. இது மனித சக்திக்குட்பட்டது. இன்னும் தன்னால் முடிந்த ஒரு விஷயத்துல இன்னொருத்தருக்கு பொறுப்பை தராங்க இல்லையா? இந்த தந்தை சில காரியத்தை நீ செய் நீ செய்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட பிரித்து கொடுக்கறதோ, அல்ல தன்னுடைய பிள்ளைகளையோ, ஏன் ஒரு கணவர் தன்னுடைய மனைவியிடம் அல்ல ஒரு மனைவி தன்னுடைய கணவரிடம் தன்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்துல நீங்க செய்யுங்க, நீங்க எனக்கு செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை ஒப்படைக்கிறது, இது மார்க்கத்தில் ஆகுமானது. ஏன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய இந்த உதாரணத்தை சூரா யூசுப் 12வது சூறாவுடைய 87வது வசனத்துடைய ஆதாரத்தை ஷேக் சாலிஹுல் உசைமின் ரஹிமஹுல்லா இதற்கு ஆதாரம் கொடுக்குறாங்க. இது ஜாயிஸ். இந்த மாதிரியான தவக்குல் இருக்குல்ல, ஒருத்தர் மீது பொறுப்பு சாட்டுவது, இப்படி நீங்க பொறுப்படுத்தி செய்யுங்க, நீங்க செய்யுங்க. இப்போ உங்களுக்கு இப்போ நீங்க வகுப்புல ஒருத்தரை லீடரா போடுறாங்க, நீங்க பார்த்து கொள்ளுங்க, என்னென்ன படிக்கிறாங்களா, சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அப்புறம் சமையல் அறையில் சில வேலைகளை செய்யறதுக்கு ஒரு மாஸ்டர் இருக்கிறார். மாஸ்டருக்கு கீழே சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. கத்திரிக்காய் வெண்டைக்காய் நறுக்கணும், கறியை கைமா பண்ணணும், மசாலா போடணும். பிரியாணி மாஸ்டருக்கு ஹெல்ப்பர் இருப்பாங்க. அவர் எல்லாம் அதுக்கு முன்னாடியே எல்லா வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி இஞ்சி பூண்டு எல்லாம் சரி பண்ணி எல்லாம் இது பண்ணி உரித்து எல்லாம் அரைச்சி வைப்பார். இப்போ இந்தந்த பொறுப்பு கொடுக்குறாரு. பொறுப்பு கொடுத்துறாருன்னா அந்த மாஸ்டர் என்ன செய்வார்? அவர்கிட்ட தான் கேள்வி கேட்பார், எல்லாம் ரெடியா அப்படின்னு கேட்பார். அவர் நம்பியிருக்கிறார், அவங்க ரெடியாக செய்திருவாங்க, எல்லாம் செய்திருப்பாங்கன்னு நம்பியிருக்காரு. அதானே இப்படி நம்பிக்கை வச்சதுனால இது ஷிர்கா அப்படின்னா ஷிர்க் இல்லை. இது பொறுப்பை கொடுத்துட்டு செய்து முடிச்சிட்டீங்களா நீங்க கேட்கறது. அப்போ இவரால் முடியும் தான், ஆனா இவர் வேற சிலருக்கு பொறுப்பு கொடுத்து வேலையை வாங்குறார்.
ஆசிரியர் தன்னால் முடிஞ்ச ஒரு விஷயம் தான், ஆனால் ஒரு மாணவர்களே ஒரு ஸ்டூடெண்ட்டை லீடராக போட்டு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வேலையை வாங்கிக்குவார். அதே மாதிரி வீட்டில் ஒரு கணவர் இருக்கிறாரு, அவர் தந்தை, அவருக்கு மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆகவே அவர் என்ன செய்கிறார், மனைவிக்கு சில பொறுப்புகள் கொடுக்குறார். இதெல்லாம் உன்னுடைய பொறுப்புமா, இதை நீ பார்த்துட்டு நான் உன்னை தான் இதில் பொறுப்பு சாட்டுறேன். பொறுப்பை சாட்டுறேன்னா இவர் ஒன்றும் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்துல பொறுப்பு சாட்டல, அதே மனித சக்தி உட்பட்ட விஷயத்துல அந்த மனைவியே நம்பிக்கிட்டும் இருக்குல்ல, அவங்கள ஒரு காரணமா வச்சுக்கிறாரு. அவங்க இவருக்கு பதில் சொல்லணும், இது செய்தோம் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒருத்தர் ஒரு டாக்டர்கிட்ட போறாரு, அவர் ஃபீஸ் கொடுக்குறாரு. அந்த டாக்டர்கிட்ட மருத்துவம் எந்த என்னுடைய உடம்பை நல்லா ஆராய்ச்சி பண்ணி என்ன நாடி பிடிச்சு பாருங்க, இல்லை ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பாருங்க, எனக்கு பிரச்சனை என்னென்ன இந்த பிரச்சனை, அவ எனக்கு சரியான மருந்து கொடுங்க, அல்லா நாடினா எனக்கு ஷிஃபா கிடைக்கலான்னு இவர் நம்புறாரு, பிரச்சனை இல்லை. அப்போ இந்த இடத்துல ஒரு டாக்டர் அவர் இவர் எதுக்கு பொறுப்பாக போடுறாரு? எதுக்கு? சிகிச்சை செய்யறதுக்கு பொறுப்பாக போடுறாரு. ஒரு ஆசிரியர் தன்னுடைய வகுப்பை கண்காணிக்கவும் மேற்பார்வை செய்யவும் ஒரு மாணவரையே ஒரு பொறுப்பாக போடுறாரு. ஒரு பிரியாணி மாஸ்டர் தான் பிரியாணியை சமைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே சில வேலைப்பாடுகள், அடுப்பை ரெடி பண்ணுறது, பாத்திரம் எல்லாம் கழுவி வைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு சில மனிதர்களை பொறுப்பாக போடுறாரு. ஒரு முதலாளி தான் நடத்தக்கூடிய கடையில் தான் இல்லாதப்போ சரி இருக்கும்போதும் சரி இன்னென்ன வேலைகளை இவங்க இவங்க செய்யணும். அக்கௌண்ட் செக்ஷனில் ஒருத்தர் இருப்பார், கணக்கு புள்ள, அவர் எல்லாம் கணக்குகள் தினசரி வரவு செலவு கணக்கு, எவ்வளோ வியாபாரம் ஆச்சு கொண்டுச்சு, எவ்வளோ வாங்கணும் கொண்டோம், பர்ச்சேஸ் எவ்வளோ, சேல்ஸ் எவ்வளோ, எல்லாத்தையும் நோட் பண்ணி எழுதுவார். இன்னொருத்தர் பில்லிங் பண்ணிகிட்டு இருப்பார், பில் போடுற வேலை. அவருடைய வேலை கஸ்டமர் வர வர அந்த என்னென்ன பொருள் எடுத்தாங்க அதுக்கு எவ்வளோ ரேட்டு போட்டு பில் போடுவார். இன்னொருத்தர் கேஷியர் இருப்பார், அவர் வந்து பில் போட்டதை வந்து பணம் வாங்குவார், பணத்தை மிச்ச பணத்தை கொடுப்பார், இந்த செய்துட்டு இந்த வேலையை செய்வார். இப்படி வேறு வேறு வேலை. இன்னொரு சிலர் துடைக்கிற வேலை, சிலர் கழுவுற வேலை, சிலர் அடுக்கிற வேலை. இப்போ ஒரு கடையில் பல வேலைகள் இருக்கலாம் ஒரு நிறுவனத்தில். அப்போ இந்த மாதிரி பொறுப்புகள் கொடுக்கப்படுவது இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டு அந்தந்த பொறுப்பில் உள்ளவங்களை நம்ம நம்புறது. இப்படி நம்பினா தவக்குலுக்கு ஷிர்காயிருமானா இது ஷிர்கில் வராது, இது அனுமதிக்கப்பட்டது. எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னால் போய் யூசுஃபையும் தன்னுடைய மகன் புன்யாமீனையும் தேட முடியாதுங்கிறனால விசாரிச்சு தீர விசாரிச்சு அவங்கள அழைச்சிட்டு வாங்க, அவங்கள கண்டுபிடிங்க அப்படிங்கிற ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்களே, இந்த பொறுப்பு வந்து தன்னுடைய பிள்ளைகள் இதை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இந்த பொறுப்பு அவங்க செய்யணுங்கிற அடிப்படையில் ஒரு நம்பிக்கை. அதாவது நாம் என்னால் முடியும், ஆனால் நான் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறேங்கிற இடத்துல உள்ளது. இதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட தவக்குல். ஆனால் நாம் இதில் தெளிவாக இருக்கணும், அந்த தவக்குல் இதற்கு முன்னாடி பார்த்த மனித சக்திக்கு உட்பட்டதாக இருந்தும் அவரையே முழுக்க சார்ந்திருக்கிற இடத்துக்கு போயிடக்கூடாது.
சபபாக தான், அதாவது ஒரு காரணமாகத்தான் அவரை நம்பணுமே தவிர, அவரை நினைக்கணுமே தவிர, ஒரு பொறுப்புக்கு பதிலளிக்க வேண்டியவருங்கிற இடத்துல தான் நினைக்கணுமே தவிர நாம முழுக்க அவங்களை சாரக்கூடாது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்றோம். இதற்கு ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் பல ஆதாரங்களும் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போ நம்ம யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய உதாரணத்தை பார்த்தோம், அந்த ஆயத்துடைய ஆதாரம். இன்னும் சில வரலாற்று செய்திகள் மூலமா ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் நிதியை வசூலிப்பதற்கு பணியாட்களை, அதாவது வேலையாட்கள், ஊழியர்களை நியமித்தாங்க, பாதுகாவலர்கள் நியமித்தாங்க, இந்த பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்தந்த வேலையை அவங்க செய்யணும். ஜக்காத்தை வசூலிக்கிறதுக்கு கிராமங்களுக்கெல்லாம் போறதுக்கு ஆள்களை அனுப்புனாங்க. இன்னும் வசூலிச்சுட்டு வந்ததை அதை சேமிச்சு வைப்பாங்க ஒரு இடத்துல, பைத்துல் மால். அது ஆடுகளாக இருக்கலாம், மாடுகளாக இருக்கலாம், அதை கட்டி பராமரித்து பாதுகாக்கணும். அதே மாதிரி அது பேரிச்சம்பழமாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், அதை பாதுகாக்கணும். இப்படி பாதுகாக்கிறதுக்கும் வசூலிப்பதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலரை நியமித்தாங்க. அப்போ இது ஆதாரம் எதுக்கு? இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒருத்தரை நம்முடைய இடத்துல பொறுப்புதாரியா போடலாம். இன்னொரு ஆதாரம், குற்றங்களுக்குரிய தண்டனையை நிறைவேற்றுவதற்கும் சிலரை நியமித்தாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளிக்கிறாங்க, ஒரு குற்றம் நடந்துச்சு, அதுல யார் குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கிறாங்கன்னா அந்த குற்றம் செய்தவரை தண்டிக்கணும். அந்த தண்டனை நிறைவேற்றுவதற்கு ரசூலுல்லாஹி சிலரை நியமித்தாங்க. நீங்க அவர் அதுக்குரிய தண்டனை நிறைவேற்றுங்க. அப்போ கல்லெறிந்து கொள்வதாக இருக்கட்டும், அல்லது திருடியவருடைய கையை வெட்டுவதாக இருக்கட்டும், அப்போ இந்த விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு சிலரை நியமிக்கிறாங்க. இந்த ஆதாரமும் வருது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜில், ஹஜ்ஜத்துல் விதா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தாங்க. 100 ஆடுகளை குர்பானி கொடுத்தாங்க. அதுல 63 ஆடுகளை தான் தன்னுடைய கையால தானே அறுத்தாங்க. மீதம் உள்ள ஆடுகளை அறுப்பதாக இருந்தாலும் சரி, அறுத்த பிறகு அதனுடைய இறைச்சியை மக்களுக்கு பங்கிட்டு தர்மம் கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, இதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்தாங்க. இந்த பொறுப்பு அவங்களுக்கு. ஆகவே அவங்கள நம்பினாங்க, நீங்க எதை செய்யுங்க அப்படின்ட்டு. அப்ப இது என்ன, எதை காட்டுது? இந்த மாதிரியான காரியங்கள்ல ஒருத்தரை பொறுப்பு சாட்டி பொறுப்பை கொடுத்து அவரை நம்புவது மார்க்கத்தில் ஆகுமானது. ஏன்னா ரசூலுல்லாஹ் ஜக்காத் நிதி வசூலிக்க சிலர் அனுப்பியிருக்கிறாங்க, குற்றங்களுடைய தண்டனையை நிறைவேற்றுவதற்கு சிலர் நியமிக்கிறாங்க. தான் 63 ஆடுகளை அறுத்த பிறகு மீதி உள்ள ஆடுகளை அறுக்கவும் அந்த இறைச்சியை பங்கிடவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு நியமிக்கிறாங்க. இது எல்லாமே ஆதாரங்களா இருக்குது. எதுக்குன்னா தவக்குல் இந்த மாதிரி இடத்துல கூடும், இந்த மாதிரி தவக்குல் கூடும். உலமாக்கள் இந்த விஷயத்துல கருத்து வேறுபாடே கொள்ளல, இது இஜ்மாவாக இருக்கிறது, ஏகோபித்த முடிவு. தெளிவாக ஆதாரங்கள் அடிப்படையிலும் இஜ்மாவின் அடிப்படையிலும் இது ஜாயிஸ், அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா இந்த பாடத்துல நமக்கு குறிப்பிடுறாங்க. அப்ப தவக்குல் என்றால் என்ன?
தவக்குள்ள ஒரு 4 வகையாக அதை பிரித்து பார்த்தா எது இபாதத்தாக அல்லாஹ் மீதான தவக்குள்ள அடங்கும், எது ஷிர்காக மிகப்பெரிய ஷிர்காக அடங்கும், அதாவது ரகசிய தவக்குல் இறந்தவர் மீது இந்த மாதிரி வைக்கிறது. மூன்றாவது, மனித சக்திக்கு உட்பட்டே இருந்தாலும் ஒருத்தர் முழுக்க உள்ளத்தால் அவரையே பலமாக நம்புவது என்னாகும், அந்த மாதிரி தவக்குல் சிறிய வகை ஷிர்காக மாறும். நான்காவது, அனுமதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்துட்டு அவரை கேள்வி கேட்கவும் அல்லது அவர் செய்துட்டாரா பார்க்கவும் அல்லது அவர் அதை செய்வாருன்னு நம்பவும், இது மார்க்கத்தில் இந்த மாதிரியான நம்பிக்கை தடுக்கப்படலை என்பதும் நாம் இந்த பாடத்தில் அறிந்து கொள்கிறோம்.